ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கடலை பருப்பை வச்சு பாயாசம் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். டீ குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பாயாசத்தை வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே அளவில் வந்து மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதத்தில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் வந்து வெல்லம் போட்டுக்கோங்க. சர்க்கரை கூட போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. முந்திரியை வந்து நல்லா நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கிட்டே தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நூற்றி ஐம்பது கிராம் வந்து நான் கடலை பருப்பு வேக வச்சு எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பாசி பருப்பு கூட வேக வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவலை வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பாயாசம் வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.